ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான வெயிட் லாஸ் பவுடர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கருப்பு கவனி அரிசி கஞ்சி பவுடர். இந்த பவுடர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி மார்னிங் அல்லது நைட்டு வந்து கஞ்சி பண்ணி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாகவோ டின்னருக்கு பதிலாகவோ வந்து இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல உள்ள வெயிட் கொலஸ்ட்ரால் எல்லாமே குறைஞ்சி வெயிட் லாஸ் ஆகிடுவீங்க. தொப்பை அதிகமாக இருக்குது, பெல்லி ஃபேட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது தான், சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது. நம்மளுடைய நேச்சுரலாக இயற்கையான அரிசி வகைகள் வச்சு நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டுக்காண்டி சொல்லியிருக்கேங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இதுங்க நம்ம இப்போ எடுத்துக்கிற எல்லாமே சம அளவு எடுத்துக்க போகிறோம், கூட குறைய கிடையாதுங்க. இப்போ நூறு கிராம் அப்படின்னா நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ ஐம்பது கிராம் பாசி பருப்பு, ஐம்பது கிராம் பார்லி அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா பார்லி அரிசி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது நார்மலாக இது ஜஸ்ட்டு சாப்பிட்டாலே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு கொள்ளு பருப்பு. ஸோ கொள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இதை வந்து சாப்பிட்டாலே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு கவனி அரிசி சேம் ஐம்பது கிராம் தான். ஸோ நாலு பொருளையுமே நம்ம ஐம்பது ஐம்பது கிராம் வந்து எடுத்துருக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கால் கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு பொருளையுமே கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ எடுத்துக்கோங்க. சம பங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டான ஒரு அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இது நாளையுமே நல்லா அலசிடுங்க. ஏன்னா இதில் நிறையா மண் தூசி எல்லாமே இருக்கும். ஸோ கருப்பு கவுனி அரிசியும் நம்ம அலசையில் கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி கலர் வந்து ஷ கலர் வந்து தண்ணியில் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்குங்கிறதுனால ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா நான் கழுவிட்டேன். கழுவிட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு வெயிலில் வந்து நல்லா வெயில் அடிக்கிற நேரத்தில் நீங்கள் காய வச்சுருங்க. ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் காய வச்சிங்கன்னா போதும், காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல காய வச்சுருங்க. ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா பூச்சி பிடிச்சிரும், சீக்கிரம் கெட்டு போயிடும் பவுடர் நீங்கள் அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா. ஸோ நான் இதுவுமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரொம்ப கம்மியான குவான்டிட்டிங்கிறதுனால ஒன்றா நான் காய வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஹெவியான குவான்டிட்டியில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தனித்தனியாக தனித்தனி பிளேட்டோ இல்லை கிளாத்துலேயோ நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா காஞ்சு வந்துருச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிலில் வச்சேங்க, சுத்தமாக ட்ரை ஆகி நல்லா காஞ்சு மொறு மொறுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னமுமே நல்லது. ஸோ நான் வந்து மண் சட்டியில் வறுத்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா உங்களுக்கு தெரியும் இந்த வறுத்து எடுக்கிற பக்குவம். நார்மலாக நீங்கள் எப்பயும் வறுப்பீங்கள்ல, அதே மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிஞ்சிட வேண்டாம். வறுத்து எடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இதில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் தான், எதுவுமே வந்து சைட் எஃபெக்ட் உள்ளதோ எதுவுமே கிடையாது. ஸோ நார்மலாக நம்ம மார்னிங் எழுந்திரிச்சோன்னா கஞ்சி பண்ணி குடிக்க போகிறோம், தோசை இட்லி இதுக்கு பதிலாக. ஸோ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஸோ நீங்கள் அளவு கொஞ்சம் கூட குறைய போட்டுக்கோங்க. சப்போஸ்க்கு கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூனு ரெண்டரை ஸ்பூன் அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் மிளகும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். செரிமான கோளாறு, இந்த வெயிட் லாஸ் ஆகிறதுக்கெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சீரகம் மிளகு எடுத்துக்குவாங்க. ஸோ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொரிஞ்சு எடுத்து பொரிஞ்சிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ இதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஐம்பது கிராம் அப்படிங்கிறதுனால அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ நூறு கிராம் அப்படின்னா பத்து பல்லு, நூற்றம்பது கிராம்னா பதினஞ்சு பல்லு, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கணக்கு புரியும். ஸோ இந்த அளவுக்கு நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை நல்லா உரித்து தட்டியிருக்கேன், இடிக்கல்லில் போட்டு தட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே இந்த பூண்டை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நமக்கு நார்மலாக பொரிஞ்சு வந்தால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பொரிஞ்சு வரணுங்க. பொரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சப்போஸ் நீங்கள் வந்து அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் வந்து பொடி பவுடர் பண்ண போகிறீங்க அப்படின்னா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் ஐம்பது ஐம்பது கிராமுங்க ஒன்றா வறுத்து எடுத்துட்டேன். தனித்தனியான இப்போ கால் கிலோ கவனி அரிசினா ஃபஸ்ட்டு கவனி அரிசியை வந்து வறுத்துக்கோங்க, அப்புறம் பாசிப்பருப்பு வறுத்துக்கோங்க, அப்புறம் கொள்ளை வறுத்துக்கோங்க, அப்புறம் பார்லி அரிசியை வறுத்துக்கோங்க. ஸோ கம்மி குவான்டிட்டின்னு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நூறு கிராம்னாவே நீங்கள் தனித்தனியாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க, ஒன்றா வறுக்க வேண்டாம். சப்போஸ் கூட குறைய இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு இந்த கலர் ப்ரௌனிஸ் கலரில் வந்துருச்சுனாவே பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இது கூடவே நான் சீரகம், மிளகு இதையும் நான் வறுத்ததை ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த பூண்டையும் நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஆறி ஆறிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். எப்படின்னா கொ நம்ம குருணை பக்குவத்துக்கு நம்ம ரொம்ப நைஸாக பொடி மாதிரி அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி குருணை குருணையாக நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறோனுங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு ஆளுக்கு மார்னிங் கஞ்சிக்கு ரெடி ஆயிருங்க. நான் இதோட கஞ்சி ரெசிபி நான் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சதா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.